Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு ஊற்றுற லிக்யூட், பினாயில், ஷாம்பு, கம்ஃபோர்ட் இதெல்லாம் வாங்கியிருக்கேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். மாதம் எண்டாயிருச்சு, இப்போ தான் மளிகை ஜாமான் வாங்குகிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 1 2 இல்லாத பொருள் தீர வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலான்னு விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகணும். ஊருக்கு போயிட்டு வந்தோடனே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போது அவதி அவதியாக வாங்க முடியாதுன்னு இப்போவே வாங்கி வைக்கிறோம். அதனால தான் கடைசியாக மாதம் எண்டில் வாங்கியிருக்கேன். இப்போ என்னென்ன பொருள் அப்படின்றத பார்த்துடலாங்களா? இதெல்லாம் மளிகை ஜாமான் லிஸ்ட்டை தவிர வேறு வாங்கினது, லூஸில் வாங்கியிருக்காங்க. 1 கிலோ துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி, முழு முந்திரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ரேட்டு எவ்வளோன்னு அவங்க சித்தப்பா கொடுக்கல. அதுக்கப்புறம் பாதாம், பேரிச்சம்பழம், பாசிப்பருப்பு 1 கிலோ வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து கவரில் இருந்ததை டப்பாவில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இதுவும் வந்து பில்லு இல்லாமல் தான் வாங்கிட்டு வந்தா. அப்படி பினாயில் இது வந்து கொஞ்சமாக ஒரு 100 ml ஊற்றி 1 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டோம்னா பினாயில் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வாங்கிக்கோங்கன்னு இதை வாங்கி கொடுத்தாங்க. இதான் லிஸ்ட்டு. இன்னும் பொருள் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது.
ஆமாம், மூடி போட்டுருக்கேன். நல்லா மூடி.
ஹார்பிக் பெருசு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் 50 கிராம், 50 கிராம் மஞ்சத்தூள் 13 ரூபா.
காண்டம்.
டீ கடையில் போய் வாங்கியிருக்காங்க, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் வாங்கலை.
லைக் பண்ண மாட்டாங்க, லைக் பண்ண
கல்லுப்பு 2 பாக்கெட் 15 15 30 ரூபாய்.
மாட்டாங்க.
தேன் 230 ரூபா, 1/2 லிட்டர் பாட்டில். ப்ரூ 50 கிராம் 120 ரூபா. நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தாங்க. காலையில் எழுந்திரிச்சி காஃபி போட்டு குடித்தாச்சு. குடிச்சிட்டு அந்த நெருப்பில் காமிச்சு லைட்டாக வாட்டி வச்சா அந்த ஸ்மெல் வாசம் அப்படியே அப்படியே இருக்கும், கட்டி ஆகாமல் இருக்கும். அந்த வேலை என் பொண்ணு லைட்டாக ஓட்டை விட்டுட்டா. இதை போய் நான் ரெடி பண்ணி வைக்கணும். டப்பாவில் வேறு கொட்டி வைக்கணும். கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுட்டா அப்படியே சூப்பராக இருக்கும் இந்த அரோமா. அப்புறம் பார்த்திங்கன்னா சாஃப்ட் டச் சரம். இது வந்து பெரிய பெரிய டப்பாவில் வாங்குறதுக்கு இதிலே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு சரமாக ஒரு சரம் வாங்கியாச்சு.
கரம் மசாலா 30 ரூபா 50 கிராம். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் 50 கிராம் 60 ரூபாய். சோம்பு 50 ரூபா 100 கிராம். வெந்தயம் 100 14 ரூபாய். ரேட்டு படி தான் சொல்லிகிட்ருக்கேன் பாருங்கள். நீங்களாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்குவீங்களா, மளிகை கடையில் வாங்குவீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். இன்னும் ஒன்று ஒன்று இடையில இடையில மறந்துட்டோம்னா கடையில் போய் வாங்குகிற பொருளும் இருக்குது. அதுக்கே வீட்டில் பேசுவாங்க, நீ எல்லாம் மளிகை ஜாமான் லிஸ்ட் எழுதி அப்படின்னு. ஜீரகம் 100 கிராம் 50 ரூபா. கருப்பு கடலை 1 கிலோ, அது பார்த்திங்கன்னா 120 ரூபா. 1 கிலோ பாக்கெட்டை வாங்காமல் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்காங்க, கால் கால் கிலோவாக. எப்படியா இருந்தாலும் நமக்கு வந்து 1 கிலோ தானே வருது, பரவாயில்ல. பிரியாணி மசாலா 50 கிராம் வாங்கியிருக்கோம், 30 ரூபாய். காசு போட்டு வாங்கினதுங்க. இதெல்லாம் வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாது. இதை சொல்லணுமாமே வீடியோவில், அதனால் சொல்கிறேன்.
பண்ணலாங்க.
3 ரோசஸ் டீ தூள். டீ குடிக்கிறதில்ல, காஃபி குடிக்கிறதில்ல, ஆனாலும் வீட்டில் ஸ்டாக் இருந்தாகணும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. யாரும் வந்துட்டாங்கன்னா போட்டு கொடுக்கணும்ல. டயட்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த காஃபி டீ குடிக்கிறதில்ல. 3 ரோசஸ் 88 ரூபாய். அதுக்கப்புறம் லைசால் 1 112 ரூபாய். அதுக்கப்புறம் ஒரு லிக்யூடு 190 ரூபாய். இது வாங்க மாட்டோம், 2 லிக்யூடு தான் வாங்குவோம். அவங்க சித்தப்பா வந்து மாற்றி வாங்கிட்டு வந்துட்டா அப்படி. சரி பரவாயில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெட்டால் ஹேண்ட் வாஷ், இது பார்த்திங்கன்னா 40 ரூபா. கோகுலம் டேட்ஸ், பசங்க கருப்பு டேட்ஸ் கேட்டாங்கன்னு இதை வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மளிகை கடையில் கோகுலம் டேட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க, 120 ரூபாய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரிய ஹார்பிக், இது வந்து 100 ரூபா. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு வரும். மாதம் மாதம் வாங்க வேண்டிய பொருள் கிடையாது. பாத்திரம் வளர்க்குற சோப்பு, நமக்கு வந்து சோப்பு தான் கரெக்டாக இருக்கும். விம்மு 3 சோப்பு 28 ரூபா போட்டிருக்காங்க. நீங்களாக ஜெல்லு யூஸ் பண்ணுவீங்களா, சோப்பு யூஸ் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். மஞ்சள் கவர் அதிகபட்சம் யூஸ் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா க்ரீன் வந்து யூஸ் பண்ணுவேன். நல்லா வாசமாகவும் இருக்கும், பாத்திரம்லாம் க்ளீனாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் துணி துவைக்கிறதுக்கு சோப்பு சர்ஃப் எக்ஸல் பார் 3 102 ரூபாய்.
ஒரு சில சமயம் மிஷினில் போட்டுருவோம், ஒரு சில சமயம் கையில் தான் துவைக்கணும். அதனால் சோப்பு மாதம் 3-4 சோப்பு வந்துடும். இதை தவிர 1 கிலோ பவுடர் வாங்குவேன், அது 2 மாதத்துக்கு வரும். துணி ஊற வைக்கணும்னா.
துணி துவைக்கிறது.
ஒரு சரம் shampoo Head and Shoulder green colour 38 ரூபாய். பொண்ணுக்கு சோப்பு 106 ரூபா. இந்த சோப்பு 53 ரூபா ஒன்று. மெடிமிக்ஸ் ஒரிஜினல் இது பார்த்திங்கன்னா 60 ரூபா. ஒரு சோப்பு 30 ரூபா. லூஸில் வாங்காமல் மளிகை கடையில் வாங்கின பொருள் மட்டும் 1750 ரூபாய்க்கு வந்திருக்கு. லூஸில் வேறு வாங்கினாங்க. பாதாமு, முந்திரி, பருப்பு ஐட்டம், இந்த பினாயில் இதெல்லாம் எவ்வளோ வரும் அப்படின்றது தெரியல. இதுதான் இந்த மாதத்தோட எங்களோட மளிகை பொருள். இப்படி மளிகை பொருள் வாங்கி தான் நாங்கள் வந்து செலவு பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கெல்லாம் மளிகை சாமான் வாங்கினா எவ்வளோ செலவாகுது அப்படின்றத சொல்லுங்கள். இதுதான் எங்கள் வீட்டுக்கு அடுத்த மாதத்தோட மளிகை சாமான். ஏன்னா இது இந்த வாரம் வந்து ஒரு 10 நாள் கிடக்கு, 15 நாள் இருக்குது. அடுத்த மாதத்துக்கும் 15 நாளைக்கு வரைக்கும் வரும். இடையில இடையில தேவைப்பட்டால் திரும்ப வாங்கிக்குவோம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது பார்த்திங்கன்னா என்றைக்கு வாங்கினது? நேற்று சனிக்கிழமை 18ஆம் தேதி வாங்கினது. இன்றைக்கி வீடியோ பிடிக்கிறேன். 19ஆம் தேதி என்றைக்கு அப்லோட் பண்ணுவேன் அப்படின்றது தெரியல. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ், பாய். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.